பிறந்தநாள் விழா நவம்பர் 27, 2025. கழக மாநில இளைஞரணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதிஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழா திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகம் உடுமலை நகரில் உடுமலை நகர திமுக இளைஞரணி சார்பாக நகர இளைஞரணி அமைப்பாளர் B.U Arjunan ஏற்பாட்டில், உடுமலை நகர கழக செயலாளர் C.U Veluchamy அவர்கள் தலைமையில், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் U.N.P Kumar, நகர மன்ற தலைவர் MU மத்தியின் முன்னிலையில், நகர அவைத்தலைவர் சொர்க்கம் பழனிச்சாமி, நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் S.U Senthilkumar, நகர மன்ற துணைத் தலைவர் S.U Kalairajan கலந்து கொள்ள இன்று காலையில் உடுமலை மதியம் பஸ் நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பிறகு சிறுபான்மை அமைப்பு சார்பாக காந்திநகர் முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. இளைஞரணி சார்பாக அரசு மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்கியும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்பளிப்பாக வீல்சேர் வழங்கி, பிரசவ வார்டில் பெண்களுக்கு ரொட்டி, பழங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நகராட்சி பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டு, உடுமலை மத்திய பஸ் நிலையத்தில் பொதுமக்களுக்கு மதியம் உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் B.U Vikram, மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் U.N.U Shahjahan, துணை அமைப்பாளர் ஹுமாயூன், நகர சிறுபான்மை அமைப்பாளர் B.U Abuthahir பாஷா, நகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நரேஷ்குமார், செல்வகுமார், லோகேஷ்குமார், அஜித்குமார், பாலசுப்பிரமணியம், இன்ஷாம், இந்தியன் விஜய், நகர மன்ற உறுப்பினர்கள் ராஜசேகர், ரீகன், விஜயலட்சுமி, ஜெயலட்சுமி, கண்ணன், லோகுபாண்டி, ஜெயந்தி, சுற்றுச்சூழல் அணி குருசாமி மற்றும் நகர கழக நிர்வாகிகள், கழக சார்பு அணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், BL2, PDA, BLC உறுப்பினர்கள், ஆட்டோ தொழிற்சங்கம், கலாசு தொழிற்சங்கம், கழக மூத்த முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.